நம்முடைய முன்னோர்களும் ஆன்மீகவாதிகளும் இந்த பாடலை இந்த நேரத்தில் இப்படி பாடினால் இந்த பிரச்சனை சரியாகும் என்று கூறியிருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரவும் சகல ஐஸ்வர்யம் பெருகவும் தினமும் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். செய்வினை தோஷங்கள் கர்ம வியாதிகள் தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் சுதர்சன கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். தொழில் அல்லது வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அஷ்டலட்சுமி கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். வழக்குகளில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் அனுமன் கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். திருமணம் விரைவில் நடைபெற வேண்டும், புத்திர பாக்கியம் ஏற்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் சந்தான கோபால கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். விரும்பிய வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீலா சரஸ்வதி கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். ஏவல், பில்லி, சூனியம் போன்ற எதிர்மறை ஆற்றல்கள் விலக வேண்டும் என்று நினைப்பவர்கள் நரசிம்ம கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். மனை தோஷம் விலக வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்ய வேண்டும். சகல தோஷங்களும் விலக வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஸ்ரீ காமாட்சி கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். கிரகங்களின் தோஷங்கள் விலக வேண்டும் என்று நினைப்பவர்கள் ருத்ர கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். கர்ம வினைகள் தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஸ்ரீ தேவி கருமாரி துதியை பாராயணம் செய்ய வேண்டும். நல்ல வழியில் செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். சகல காரிய வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு எந்த கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொண்டு முழு மனதுடன் தினமும் முழு நம்பிக்கை வைத்து பாராயணம் செய்ய நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக விலகும்.